மிக கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழையும் எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழையும் பதிவாகும் என்பது குறித்து தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா இனி அடுத்து வரப்போகிற இரண்டு மூன்று நாட்கள் ரொம்பவே மிக மிக முக்கியமான நாட்களாக இருக்கு. இது வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் மீண்டுமாக பகல் நேரங்களில் வர தொடங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் மழை பொழிவு நமக்கு இன்னும் குறையலைங்க. அடுத்த மூன்று நாட்களும் நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் இருக்கு. இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள், இந்த நேரத்துல தான் அதிக மழை பொழிவை நம்ம பார்க்க முடியும். அப்போ எந்த தேதியில நல்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த தேதிகள்ல மிக கனமழை மற்றும் கனமழையாக இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். அடுத்து வரப்போகிற மூன்று நாட்களும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக இருக்கும். பெரும்பாலும் இரவு மற்றும் நள்ளிரவில் பலத்த மழையானது ரொம்ப தீவிரமா இருக்கும். குறிப்பாக இரவு எட்டு மணி முதல் நள்ளிரவு இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரங்கள் தான் மழைக்கான வாய்ப்புகள் சற்று தீவிரமாக பல்வேறு மாவட்டங்களில் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. இன்றைக்கு மட்டுமல்ல, நாளைய தினங்களிலும் சரி, அதே போல சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை உள்ளிட்ட நாட்களிலும் மழை வாய்ப்புகள் கணிசமாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் நிச்சயமாக அதிகரிக்கும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது கண்டிப்பாக இருக்க போகுது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள் நம்ம பகுதிகளாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், மரக்காணம், தாம்பரம், பெருங்களத்தூர், அதைத் தொடர்ந்து ஸ்ரீபெரும்புத்தூர், இது போன்ற பல்வேறு பகுதிகள் செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை, வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், அதே போல திருவள்ளூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக மோசமாக இருக்கும். அடுத்த இரண்டு நாட்கள் உஷாராக இருந்துக்கோங்க. மழை வரலன்னு அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்க பகுதியில மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதை தான் திருப்பி சொல்றோம், மழை இன்னும் குறையல, மழையினுடைய தீவிரம் இருக்கு. அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்கள் கேடிசிசி மக்களே உஷாரா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் சொல்லவே இல்லைன்னு சொல்லிடாதீங்க. நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம், ஆகஸ்ட் பத்து வரைக்கும் மழை தொடர்ந்து பதிவாக போகுதுங்கிறத முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம், சொல்லாம கிடையாது. அதனால தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. குறுகிய நேரத்தில் அதிக மழைக்கான வாய்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எதிர்பார்க்க முடியும். அதே போல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். ஓரிரு இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். அதனால கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், விழுப்புரம் இது போன்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க இரவு நள்ளிரவுல மட்டும் மழை எதிர்பாருங்க. பகல்ல பெரிதளவுல மழை தீவிரம் இருக்காது. அதை தான் அடுத்ததாக உள் மாவட்டங்கள் சொல்றோம். உள் மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில அவ்வப்போது தினந்தோறும் மழை பொழிவுங்கிறது சில இடத்துல பதிவாகிட்டு தான் இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. இது மேலும் படிப்படியாக தீவிரம் அடையும். ஆகவே இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுமே. இந்த உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள்ல மழை வாய்ப்பு அதிகமாக எதிர்பார்க்கலாம். குறிப்பா இரவு பத்து மணியிலிருந்து அதிகாலை மூன்று மணி அல்லது நான்கு மணி வரை இந்த காலகட்டங்கள்ல சற்று மழை தீவிரம் கணிசமா அதிகமாகவே இருக்கும். உள் மாவட்டத்துல இடி மின்னல் கடுமையாக இருக்கும் இரவு நேரத்துல. அதனால உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த இரண்டு மாவட்டங்களும் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஒரு மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த அஞ்சு மாவட்டமும் மிதமான மழை அல்லது லேசான மழையாக எதிர்பாருங்க. ஏன்னா இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை பொழிவு ஓரிரு இடங்கள்ல நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா உள் மாவட்டங்கள் பார்த்துட்டோம், கடலோர மாவட்டங்கள் பார்த்துட்டோம். கடைசியாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் காணப்படும்.
ஆனாலும் ஒரு சில நேரங்கள் மிதமான மழை மட்டும்தான். மிக கனமழை பொறுத்தவரை டெல்டா மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களிலும் மிக கனமழை கிடையாது, மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். மழை வரலன்னு சொல்லாதீங்க, ஏன்னா மழை வாய்ப்பு குறைவா இருக்கு தென் மாவட்டத்துல. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில பகுதியான மழையாக தான் நம்ம தென் மாவட்டத்துல எதிர்பார்க்கிறோம். ஒரே நேரத்துல மாவட்டம் முழுவதும் மழை வருமான்னு கேட்டா மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு ஒரே நேரத்தில் எல்லா பகுதிகளுக்கும் மழை வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. அதனால தயவு செய்து ஏமாந்து போகாதீங்க. மழை பொழிவு தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளுக்கு பகுதியாக தான் நமக்கு வந்து மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர மாவட்டம் முழுவதுமாக மழை பொழிவு இருக்க போறதில்லை. சில இடங்கள்ல விட்டு விட்டு தான் நமக்கு மிதமான மழை பொழிவு தென் மாவட்டத்துல பதிவாகும். ஒரு சில மாவட்டங்கள்ல நமக்கு மழை பொழிவும் தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல கனமழையும் தீவிரமாக இருக்கும். நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, அதை தொடர்ந்து தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இது போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். நாள் முழுவதும் மழை பொழிவு எதிர்பார்க்க வேண்டாம். அந்த மாதிரி ஒரு மழை தீவிரம் இப்போதைக்கு இல்லை. அதனால ஒரு நாளைக்கு விட்டு விட்டு ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ பகுதியாக ஒதுக்கி தான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மழை பொழிவு பதிவாகும். ஒரு சில மாவட்டங்களில் மழை குறைவது போல் காணப்பட்டாலும் மீண்டும் பலத்த மழை வெளுத்து வாங்கிறோம். உதாரணமா சென்னை, திருவள்ளூர்ல மழை குறைந்து வெயில் வருவது போல இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் எல்லாம் அடுத்த மூன்று நாட்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கிறது நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.